வணக்கம் மக்களே, நம்ம எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி bigg boss சீசன் எயிட்டோட இன்னைக்கான முதல் ப்ரமோ வந்திருக்கு. ப்ரமோவை பார்த்தாலே சும்மா மாசாக வெறித்தனமாக செம்மையாக இருக்குன்னே சொல்லலாம். என்னன்னு பார்த்தோம்னா ஏதோ ஒரு சண்டை ஒன்று வந்திருக்கு. இதில் மாஸ் பண்ணுறது நம்மளோட சவுண்டு. அதாவது ப்ரமோவை பார்த்தாலே தெரியும் செம்ம மழை. இப்போ வந்து ஒரு காலநிலை மாற்றங்கள்னால எல்லா இடமும் வந்து மழையாக தான் இருக்குது. ப்ரமோவிலையும் மழையை காட்டுறாங்க. அதுலேயுமே வந்து anshitha வந்து வேணும்னே, ஏன்னா மேனேஜர்ஸ்லாம் சொல்கிறாங்க இந்த டைமில் வேலை செய்ய வேணான்னு, இவங்க வந்து வேணும்னே வந்து நான் செஞ்சே தீருவேன் அப்படின்னு நிற்கிறாங்க. மேனேஜர்ஸ் எல்லாருமே சொல்லி பார்க்குறாங்க வேணாம் இந்த நிலமையில வந்து யாருமே வந்து வேலை செய்ய வேணான்னு. ஆனால் வந்து இவங்க வந்து வலுக்கட்டாயமாக செய்வேன்னு நிற்கிற போது தான் நம்ம சவுண்டு என்ன செய்கிறாங்கன்னா வந்து கொடையை தான் பிடிச்சி இழுக்கிறாங்க. அதுவும் இழுக்க தான் கொடையை வந்து பிடிக்கிறாங்க. ஆனால் இந்த டயப்பர் பேபி ராணவுக்கு என்ன ஆச்சுன்னே தெரியலை, சௌந்தர்யாவை கண்டாலே வெறுப்பாகிறான். நேற்று எபிசோடில் பார்த்தீங்கன்னா முத்து வந்து சொடக்கு போட்டு கூப்பிடலை, ஆனால் சொடக்கு போட்டு நீ கூப்பிட்டான்னு சொன்னான். இப்போ என்ன சொல்கிறான்னா நீ வந்து எம்ப்ளாயி விட்டு கத கையை பிடிச்சி இழுக்கிற, கையை பிடிச்சி ஏன் இழுக்கிற, நீ பா நீ பிடிச்சி இழுத்த என் ரெண்டு கண்ணால் பார்த்தேன் அப்படின்ட்டு ஒரு பொய்யை சொல்லுறான். ஆனால் எபிசோடு பார்த்தா தான் தெரியும் என்ன நடந்துச்சுன்னு. வீக்கெண்டு அந்த ரோஸ்ட்டுக்கு பிறகு வந்து சௌந்தர்யா வந்து நியாயமாக விளையாடுற மாதிரி ஒரு தோட்டு இருக்குது. ஆனால் ராணவுக்கு என்ன நடந்துச்சுன்னு தெரியல. சும்மா சும்மா பிடிக்காத, அவனுக்கு பிடிக்காதவங்க யார் சீக்கிரமாக ஏதாவது சொன்னால் கோவப்படுவாங்களோ அவன் அவங்களோடையே போயிட்டு வந்து வேணும்னே சண்டை போடுறான். இதை பற்றின உங்களோட கருத்து மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Bye guys.